சுமார் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்த தாமிரபரணி படுகொலை மீண்டும் மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஒன்றரை வயது சிறுவன் பாலகன் விக்னேஷ் உட்பட ஒரு பதினேழு பேர் தாமிரபரணி ஆற்றில் அன்றைய ஆட்சியாளர்கள் கருணாநிதியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறை அடித்தே கொன்ற சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. அதற்கான காரணங்கள் அதன் பிறகாக தேடப்பட்டு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இன்று வரை பேசுபொருளாகவே இருக்கிறார்கள். அவர்களுடைய பிரச்சனை மீண்டும் பூதாகரமாக இருக்கிறது. என்ன நடக்குது மாஞ்சோலையில? வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டோடு அங்கு சுமார் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை குத்தகைக்கு எடுத்து நடத்தி கொண்டிருந்த பிபிடிசி, அதாவது பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுடைய குத்தகை முடிவடையுது. தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு கால குத்தகை. அது முடிவடைந்த பிறகு இயல்பாகவே அந்த நிறுவனம் அங்கிருந்து வெளியேறணும். அந்த நிறுவனத்தில் கூலி உயர்வு கேட்டுத்தான் அந்த நிறுவனத்தால் மனித உரிமைகள் ஆஹ் பாதிக்கப்படுகிறது. அந்த நிறுவனத்தால் மிகப்பெரிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் அங்கு பணியாற்றக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், அவர்கள் வெறும் அங்கு பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் மட்டுமல்ல, அந்த தேயிலை தோட்டங்களை உருவாக்கிய தலகர்த்தர்கள். மிகப்பெரிய மலை காடுகளாக இருந்த அந்த நிலங்களை இன்று வளம் கொளிக்கும் பணப்பயிர்களை உருவாக்கி இன்று அங்கு அந்த மாஞ்சோலையில் தேயிலை தோட்டங்கள் உருவாக காரணமான அதை உருவாக்கிய தொழிலாளர்கள் அந்த நிறுவனத்திடமிருந்துதான் பல உரிமைகளை பெறுவதற்காக போராடி கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் நல்வாய்ப்பாக அங்கு தேர்தல் பணிக்காக சென்ற புதிய கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் அந்த மக்களை சந்திக்க நேரிடுகிறது. அதுவரை அது ஒரு தனி தீவை போல, அரசியல்வாதிகளோ வேறு யாருமே அங்கு நெருங்க முடியாத தீவை போல இருந்தது. தேர்தல் பணிக்காக சென்றவரிடம் சில முறையீடுகள் வைக்கப்படுகிறது. அதன் பிறகாக அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து அதற்காக ஒரு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு அந்த போராட்டத்தில் தான் அவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்தது. அந்த பதினேழு பேரின் உயிர் இன்று பல லட்சக்கணக்கான தேயிலை தோட்ட தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்து அவருடைய அன்றாட சம்பளம், வேலை அப்படிங்கிற அடிப்படை உரிமைகளை உறுதி செய்து வெறும் மாஞ்சோலையில மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களது உரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை, அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக தன்னுயிரிந்த பதினேழு தியாகிகளை கொடுத்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இன்று வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டோடு அந்த நிறுவனத்தினுடைய குத்தகை காலம் முடிவடைவதை காரணமாக காட்டி அவர்கள் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார்.
விருப்பமே இல்லாமல் அவர்கள் அங்கேயே பிறந்து அங்கேயே புழங்கி ஆறு ஏழு தலைமுறைகளாக அங்கேயே வாழ்ந்து புழக்கப்பட்டவர்கள். மாஞ்சோலை, ஆஹ் ஊத்து அப்படிங்கிறதெல்லாம் வெறும் பெயர்கள் கிடையாது, அது ஒரு கிராமம், அது ஒரு வாழ்விடம். அங்கு வாழக்கூடிய தொழிலாளர்கள் இந்த நிறுவனத்தினுடைய குத்தகை காலம் முடிவடையுது அப்படின்னு அவர்கள் வலுக்கட்டாயமாக அங்கிருந்து விருப்ப ஓய்வு, ஓய்வு என்பது விரும்பி பெறுவது, ஆனால் விருப்ப ஓய்வு பெறுவதாக சட்டத்திற்கு புறம் புறம்பாக அவரிடம் கையெழுத்து பெற்றுக்கொண்டு நீங்கள் இனி இங்கு இருக்க முடியாது, நீங்கள் உடனடியாக வெளியேறி ஆக வேண்டும், மாவட்ட ஆட்சியர், அரசு தரப்பு, அந்த நிர்வாகம் அப்படின்னு ஒட்டுமொத்த அந்த மையங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அவர்களை இப்பொழுது அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்ற முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுக்குது. என்னன்னு கொடுக்குது? தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அங்கு அங்குதான் இருப்பார்கள், அங்கிருந்து அவர்களை வெளியேற்றக்கூடாதுன்னு. ஆனால் மாவட்ட ஆட்சியர் என்ன செய்யறாரு? சிறப்பு முகாம்களை அமைத்து, மணிமுத்தாறுல சிறப்பு முகாம்களை அமைத்து தங்களுடைய விலாசத்தை, முகவரியை மாற்றிக்கொள்வதற்கு சிறப்பு முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் ப அதை பயன்படுத்தி நீங்கள் இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு எங்க போறீங்களோ அங்க நீங்கள் விலாசத்தை உருவாக்கி கொள்ளலாம். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தில் திடீரென்று எப்படி விலாசத்தை உருவாக்க முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடந்தது அந்த நிறுவனத்தால் ஏற்பட்ட மனித உரிமை மீறல். அதற்காக போராடிய மக்கள் இன்று ஒரு அதிகார மையம் அவர்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய போர்க்குடி தூக்குது பாருங்க. சரி, அந்த நிலத்தை காலி செய்து அனுப்பிவிட்டு அந்த தேயிலை தோட்டங்களை என்ன செய்ய போறாங்க? இவ்வளவு பெரிய அரசு எந்திரம் அந்த தேயிலை தோட்டங்களை மீண்டும் எடுத்து நடத்தலாம். தமிழ்நாடு தேயிலை தோட்டக்கழகம் இருக்கு, டான்டி இருக்கு. அதன் மூலமா டேக் ஓவர் பண்ணி அந்த தொழிலாளர்களை அப்படியே வேலை கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கலாம். குத்தகை முடிந்ததென்னவோ அந்த அந்த நிறுவனத்திற்கு தானே. அங்கு உருவாக்கிய தேயிலை தோட்டங்கள் என்னவாக போகுது? ஆக அரசாங்கம் வேறு ஏதோ மறைக்குது. வெறுமனே இல்லை, அந்த நிறுவனம் குத்தகைக்கு வச்சுட்டு இருக்கக்கூடிய நிலத்தை ஐம்பது கோடி ரூபாய்க்கு வங்கியில் அடமானம் வைத்து கடன் பெறுகிறது. சட்டப்படி குற்றம். அவர்களை அதற்காக நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் இனி அவர்களை சிறைப்படுத்தி இருக்கணும். அங்க இருக்கக்கூடிய வேலை வேலை செய்யக்கூடிய மேலாளர்கள் அத்தனை பேரையும் விசாரணைக்கு உட்படுத்தணும். அந்த நிறுவனம் செய்தது தவறு என்றால் இன்று மாவட்ட ஆட்சியர் செய்வது அதை விட மிகப்பெரிய தவறு. வேலியே பயிரை மேய்ந்தது போல அந்த தொழிலாளர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி அந்த நிலத்தை என்ன செய்ய போகுது அரசாங்கம்? பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக மாற்றணும்னா அங்க இருக்கக்கூடிய ஆஹ் வனவிலங்குகள் பாதுகாப்பட இருக்கணும்னா இத்தனை ஆண்டு காலம் பாதுகாப்போட தானே இருந்தாங்க. விலங்குகளுக்கும் பாதுகாப்பு, வளங்களுக்கும் பாதுகாப்பு, அந்த நிலங்களுக்கும் பாதுகாப்பு. கூடுதலாக அந்த நிலம் பணப்பயிர் விளைவிக்கக்கூடிய இடமா இருக்கு. ஒரு ஏக்கர் வெறும் ஒன்னே முக்கால் ரூபா, வேறு ரொம்ப சொற்ப காசுக்கு அந்த நிலத்தை குத்தகைக்கு இருந்து இத்தனை ஆண்டு காலம் சுரண்டி கொளுத்தவர்கள் வெளியேறும் பொழுது இவர்களையும் வெள்ளம் அடிச்சுட்டு போகும் பொழுது ஏதோ வீடுகளையும் அடிச்சுட்டு போவதை போல அப்பாவி தொழிலாளர்களை உடனே வெளியேறுங்க, அதுவும் ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை கொடுத்து வெளியேத்துனா என்ன செய்ய முடியும்? அரசாங்கத்தால் முடியலன்னா அந்த நிலத்தில் இத்தனை ஆண்டு காலம் உழைத்து அந்த நிலத்தை செழிக்க வைத்தவர்கள் அதை மீண்டும் அங்கு உழைக்க தயாராக இருக்கும் பொழுது ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் நாலு ஏக்கர் பிரிச்சு கொடுத்துட்டா அவங்க பாட்டுக்கு அங்கேயே இருக்க போறாங்க. எத்தனையோ வாய்ப்புகள் இருந்து போதும் கூட வீம்புக்கு அந்த மக்களை வெளியேற்ற முயல்வதென்பது முனைவதென்பது வேறு ஏதோ மிகப்பெரிய உள்நோக்கம் இருப்பதாக சந்தேகிக்கக்கூடிய சூழல் இருக்கு. வெறுமனே அவர்கள் மேல வந்து ஒரு கரிசனம் காட்டுவதாலேயோ அல்லது அவர்களுக்காக ஏதோ ஆஹ் ஆதங்கப்படுவதாலேயோ அவர்கள் மீது பரிதாபப்படுவதாலேயோ அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகா பாதுகாக்கப்படாது. அவர்களுக்காக நாளை, அதாவது ஜூலை ஆறாம் தேதி, கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பின்பு மீண்டும் புதிய கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக ஜனத்திரள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். அதே திருநெல்வேலி ஜங்ஷன் அந்த போராட்டம் நடக்கவிருக்குது. இதில் அரசியல் இல்லை, சாதி இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, எந்த விதமான பாகுபாடும் இல்லை. ஒரே ஒரு இலக்கு, ஒரே ஒரு நோக்கம், அங்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம், ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்களின் வாழ்வாதாரம், அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும். அதற்காக இந்த போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இதில் எளியவர்கள், ஏழைகள், உழைப்பாளிகள், ஏதும் குரலற்றவர்கள், அவருடைய வாழ்வாதாரம், அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனித நேயம் உள்ளவர்கள் ஒன்றிணைந்து ஒரு இடத்தில் நின்று ஓங்கி குரல் கொடுத்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை, அடிப்படை உரிமைகளை நிலைநாட்டிட உங்களை இருகரம் கூப்பி அழைக்கிறோம்.